Good morning friends, test ஒன்னோட ஆன்சர் கீ பார்க்கலாம். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. வா அப்படின்னா வந்தவன், வினையால் அணையும் பெயர். அடுத்து பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். மன்னிப்பு. மன்னிப்பு என்பது எம் மொழிச்சொல், உருது மொழிச்சொல். இது ஓல்டு கொஸ்டின். எதிர்ச்சொல் பொறுத்துக. அணுகு அப்படின்னா என்ன அர்த்தம்? விலகுறது. ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய், பொய்மை. அடுத்து பிரித்தெழுதுக. ஓய்வு அற, ஓய்வு கூட்டல் அற. சேர்த்தெழுதுக. ஆழம் ப்ளஸ் கடல், ஆழ ஆழ்கடல். அதுக்கப்புறம் வந்து உண்மை அப்படின்ற சொல்லோட மாத்திரையின் அளவு என்னன்னு கேட்குறாங்க. உண்மை அப்படின்னா ஊன்றது குறில் ஒன்று, அரை, மை அப்படின்றது ரெண்டு. அப்போ ஆன்சர் வந்து மூன்று. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக. வயலில் மாடுகள் மேய்ந்தன, அதுதான் கரெக்டு. ஏன் அப்படின்னா மாடு மேய்ந்தது அப்படின்னு வரும், அது ஒருமை. மாடுகள் மேய்ந்தன அப்படின்றது பன்மை. மதிமுகம், இதோட மாத்திரை அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலரை. காணி அப்படின்ற சொல்லின் பொருள் நில அளவு. அலி எனும் பொருள் தரும் சொல் கருணை. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெ தேர்ந்தெடுக்க. ஆடு தனது தலையை ஆட்டியது அப்படின்னு இருந்தால் சரி. இங்கே வந்து ஆடுகள் அப்படின்னு இருக்கு, அப்போ இதுவும் ஒருமை பன்மையை வச்சு தான் ஆடுகள் தமது தலையை ஆட்டின அப்படின்றது தான் சரி. அடுத்து தமிழ் சொல் கண்டறிக. இதுவும் ஓல்டு கொஸ்டின் தான். மணிமுடி அப்படின்றது தான் தமிழ் சொல். விளைவு அப்படின்ற சொல்லோட பொருள் என்னன்னா விளைச்சல். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. இதுவுமே வந்து இந்த ஒருமை பன்மை அதை வச்சு தான் வரும். தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார். அடுத்து ஒற்றுப்பிழை அற்ற தொடர் காண்க. ஒற்றுப்பிழைனா அந்த இக்கு இ க கசதப அப்படின்னு சொல்லுவோம்ல, அது. இங்கே மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர் மெய்க்குறில் தோன்றுகிறது. இதுதான் வந்து ஒற்றுப்பிழை இல்லாத தொடர். அடுத்து முதல் எழுத்து மட்டும் இடம்பெறும் சொல். முதல் எழுத்துனா என்னது? உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும், அது ரெண்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து. அப்போ முதல் எழுத்து மட்டும்னா இங்கே உயிர்மெய்யே வரவே கூடாது. அப்படி இருக்கிற ஒரே சொல் வந்து ஊர் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்னது? ரெண்டு மாத்திரை இருக்கணும், ஒரே ஒரு எழுத்து ஒரு மொழி சொல். இதில் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் எதுன்னு தெரிஞ்சாலே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சாக்கு மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லுன்னு இருக்குது, மற்றது எதுக்குமே கிடையாது. அடுத்து முதல் எழுத்து இடம்பெறாத சொல். ஓகே, ஆல்ரெடி நம்ம முதல் எழுத்து மட்டும் இடம்பெறும் சொல் பார்த்தோம். இது முதல் எழுத்து இடம்பெறாத சொல். அப்போ முன்னாடி என்ன பார்த்தோம்? உயிரெழுத்தும் உயிர் சாரி உயிரெழுத்தும் மெய்யெழுத்து மட்டும்தான் முதல் எழுத்து. அப்போ அது இடம்பெறாதது அப்படின்னா உயிர்மெய் மட்டும்தான் வரணும், அந்த இது வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தலைவி மட்டும்தான். அடுத்து உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்துல தொடங்கணும், ஆனால் ரெண்டு மாத்திரை தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இடி மட்டும்தான். எவ்வகை சொல் அறிக. செய்து அப்படின்ற சொல் என்னது? ஊன் வந்திருக்கா, அப்போ இது வந்து வினை எச்சம். வேர்ச்சொல் பற்றி நம்ம வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வி கொங்கு ப்ளஸ் அலர், இப்போ கொங்கலர், இதை சேர்த்து எழுதுறது. வேர்ச்சொல் அறிக. ஓடினான் அப்படின்றதோட வேர்ச்சொல், அதாவது அடிச்சொல் அப்படின்றது ஓடு. எவ்வகை சொல்லுன்னு கேட்குறாங்க. பாடிய ய ஆன் முடியுதா, அப்போ அது பெயர் அச்சம். அரி என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோல் வினைமுற்று அப்படின்றாங்க. வியங்கோல் வினைமுற்று அப்படின்னாலே அது காலை தான் முடியணும். அப்போ இது வந்து என்னது? அறிக. அகர வரிசையில் எழுதுக. இது தாத்தா தீதி அந்த வரிசையில் எழுதணும். இப்போ ஈ வந்து முன்னாடியே வந்துடும், நான் வந்து அதுக்கப்புறம் தான் வரும். அதனால தாய், தானம், தீ, தெய்வம், தோகை. கும்பகோணம் அப்படின்றது மரு, மருவுனா சுருக்கி சொல்றது, அப்போ குடந்தை. கமுகு அப்படின்ற பொருள் தரும் சொல் கூந்தல். வயல், வண்டு, அளவு, துகள் இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா மான்ற அந்த ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லோட இன்னொரு பேர் தான் இதெல்லாம். அடுத்து ஹைக்கூ என்ற ஹைக்கூ அப்படின்னா தூள் துளிப்பா அப்படின்னு அர்த்தம். சர்ச் என்ஜின் அப்படின்னா தமிழில் என்னன்னா தேடு பொறி. காலிங் பெல்லை அழுத்தினான், அப்போ இங்கே காலிங் பெல் அப்படின்றது என்னது? அழைப்பு மணி. அதுக்கப்புறம் பொருந்தாத சொல் எடு எழுதுதல், படித்தல், பாடுதல், ஆடியவன். இங்கே இது எல்லாமே வினை வினை சொல்லாக இருக்குது. ஆடியவன் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். ஸோ அதுதான் வந்து பொருந்தாத சொல். அடுத்து மா மா எனும் பொருள் தரும் சொல் என்ன அப்படின்னா அழைத்தல். மானா அழைத்தல் அப்படின்ற பொருள் தரது. கீழ்கண்ட சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். அப்போ இந்த சொல்லை மாற்றி மாற்றி போட்டு கரெக்டான சொல்லை உருவாக்கணும். நீதி நூல் அப்படின்றது கரெக்டு. ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம். பொருள் தருக. ஒருமித்து அப்படின்னா என்னன்னா ஒன்றுபட்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. அப்போ கவிதை அப்படின்ற ஒரு சொல்லில் எத்தனை எழு அதாவது எழுத்து இருக்குது, அதை இணைச்சு புதிய சொல் வந்து உருவாக்கணும். கதை, கவி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா ஆயுதம் அப்படின்ற எழுத்தை வந்து குறிக்கும். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு அப்படின்னா அதாவது இந்த வெத்தலை அப்படின்றது வந்து பேச்சு வழக்காக இருக்குது, எழுத்து வழக்கில் அப்படின்னா வெற்றிலை அப்படின்றது தான் கரெக்டு. ஸோ அதனால் பாட்டி வெற்றிலையை மடித்து கொடுத்தார், அந்த வாக்கியம் வந்து சரி.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். அதாவது சாலை, சாலைகள், பிறகே தோன்றிய தோன்றியிருக்கும் விதிகள் அப்படின்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை எப்படி கரெக்டாக அமையும் அப்படின்னா, சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும் அப்படின்னு அறியணும். அப்போ எல்லாத்தையும் வாட்ச் பார்க்கணும், எந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கோ அதை போடணும். அடுத்து சரியான வினை மரபு காண்க. இப்போ கோலம் போடு அப்படின்றது கோலம் வரை, கோலம் தீட்டு, கோலம் இடு அப்படின்றதான் அது வந்து சரியான வினை மரபு. சொற்றொடர் திருத்தம் சரியான வாக்கியம் காண். அதாவது ஏன் என்று கேள் அப்படின்றது கரெக்டு. ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்திற்கு உரியது. இதெல்லாம் மரபு தொடர்கள். சரியானதை கண்டறிகள். நேற்று மழை பெய்தது. பொருந்தாதது இதுவும் ஆல்ரெடி பார்த்ததான். படித்தான், பாடினால், ஓடினான், நடுவர். இது எல்லாமே ஒரு வினையை குறிக்குது. இது மட்டும்தான் ஒரு பொரு ஒருத்தவங்களோட அந்த பேர் அந்த பொசிஷனை குறிக்குது. சரியான தொகை மரபு காண்க. ஆட்டு மந்தை அப்படின்றது தான் கரெக்டு. சரியான ஒலி மரபு காண். தவளை வந்து என்ன செய்யும்னா கத்தும், அதுதான் கரெக்டு. அதுக்கப்புறம் சரியான ஒலி மரபு காண்க. கூகை குளறும். சரியான தொடர். அவள் வீட்டிற்கு வந்தான், அவள் வீட்டிற்கு வந்தாள் அப்படின்னு வரணும். ஸோ அது தப்பு. சீதா மகன் வந்தான், சீதாவோட மகன் வந்தான்னு வரணும், அதுவும் தப்பு. ஆடு காட்டில் மேய்ந்தது அப்படின்னா தான் கரெக்டு. இங்கே கரெக்டாக இருக்கிறது கரடி மரத்தில் ஏறியது. இளமை பெயர், இதில் புலிப்பரல் அப்படின்றதான் கரெக்டு. சரியான வினை மரபு காண்க. கலைப்பறி. சரியான தொடர் காண்க. ஆயுத எழுத்திற்கு முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. இந்த இது ஆல்ரெடி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கமா மட்டும்தான் எங்கே எல்லா இடத்துலையும் கமா வரும், எங்கே ஃபுல் ஸ்டாப் வரும், அதை பார்த்து போடணும். வரிசை மாறியுள்ள சொற்றொடரில் சரியாக அமைந்த தொடர் கண்டறி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. படித்தான் அப்படின்றது படித்தான், அப்போ முடிஞ்சிடுச்சு. இறந் ஆப்ஷன் தப்பாக இருக்குது. படித்தான் அப்படின்றது வந்து இறந்த காலம். உறங்குகின்றான் அப்படின்னா அது நிகழ்காலம். படிப்பான் அப்படின்னா எதிர்காலம். புவியியல் சார்ந்த சொற்களில் சரியான இணை தேர்ந்தெடுக்குக. கிளைமேட் அப்படின்றது தட்ப வெப்பநிலை, ரெண்டு மட்டும்தான் கரெக்டு. அதாவது புவியியல் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் வெதர், அது ரெண்டு தான் கரெக்டு. இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற சொல்லுக்கு இணையானது நுண்ணறிவு. வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ், இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். செயலி ஆப், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தவறானதை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது தவறு அப்படின்னா வலையமைப்பு அப்படின்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன் வரணும். மின்னஞ்சல் இமெயில் தான். புலனம் அப்படின்னா தான் வாட்ஸ்அப். ஸோ அதனால் மூணு மட்டும் தவறு. இன்டர்நெட் அப்படின்னா இணையம்னு அர்த்தம். முகப்புத்தகம் ஃபேஸ்புக், இதில் சரியான இணை. முகப்புத்தகம்னா ஃபேஸ்புக்கு கரெக்டு. கண்டம்னா கான்டினென்ட். புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். புகலிடம் அப்படின்னா மைக்ரேஷன் வந்து வராது, வலசைனா தான் மைக்ரேஷன். இது வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னு வரும். ஸோ அதனால் ரெண்டு. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொல் தேர்ந்தெடுக்க. மூணு நாலு மட்டும்தான் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொல். இது மீடியாவில் வரும், நியூஸ் பேப்பர், டெலிவிஷன்லாம். வலசை போதல் அப்படின்றதுக்கு ஆங்கில மொழிபெயர்ப்பு மைக்ரேஷன். ஏஐ அப்படின்றதோட தமிழ் விரிவாக்கம் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. வேலியை பயிரை மேய்வது போல உவமை தொடர் நயவஞ்சகம். குந்தி தின்றால் குன்றும் கரையும். இந்த பழமொழிக்கான பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும். ஓகே, இந்த பத்தியை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு ஆன்சர். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? தேசிய அறிவியல் தினமான பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் கொண்டாட காரணம் ராமன் விளைவு வெளியிட்ட நாள். இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பு ராமன் விளைவு. அறிவியல் கண்டுபிடிப்பு எண்ணம் எதனால் உருவாகிறது? சிந்தனை. எழுபத்தி மூணு. பாம்பும் கீரியும் போல. இது எல்லாமே உவமை தொடரு. பாம்பும் கீரியும் போலனா என்னது? பகை. மதில் மேல் பூனைனா உறுதியற்ற தன்மை. அத்தி பூத்தது போலனா அரிய செயல். இலவு காத்த கிளி அப்படின்னா ஏமாற்றம். மரபு தொடரின் சரியான பொருள் காண்க. ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. பழமொழி நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம். இது ஓல்டு கொஷின். அடுத்து இதுவும் பத்தி வச்சு தான் சொல்லணும். பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது, சுருங்க சொல்வது. நோயற்ற வாழ்வை வாழ்வை தருவது எது? சுத்தம் தான் நோயற்ற வாழ்வை தருது. உடல் ஆரோக்கியமே டேஸ்க்கு அடிப்படை. எதுக்குன்னா உழைப்பிற்கு. உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவைனா உணவு, உடை, இருப்பிடம். பத்திக்கு பொருத்தமான தலைப்பு பழமொழி. மகிழன் வீடியோ பார்த்து கொண்டிருந்தான். அப்போ வீடியோ அப்படின்றது என்னது? காணொளி. சாஃப்ட்வேர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். இப்போ சாஃப்ட்வேர் அப்படின்றது மென்பொருள். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். மிஷின் அப்படின்றது இயந்திரம். இன்று பல்வேறு துறைகளில் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அப்படின்னா ரோபோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அடிமை. லேப்டாப்பில் படித்தான். லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி.
அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. தென் திசை குமரி ஆடி வடதிசை ஏகுவாராயின் பாடிய புலவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். எந்த நூலில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை? திருக்குறள். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாளாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். ஞாயிறு திங்கள் மழை என இயற்கையை வாழ்வ வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் தென்மொழி. சுப்பிரமணியனுக்கு பாரதி எனும் பட்டம் வழங்கியவர் எட்டயபுர மன்னர். திருவள்ளுவர் தனது குறளில் அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல் என்றும் கூறி அன்பு இல்லாத உடல் என எதை கூறுறாருன்னா எலும்பும் தோலும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாவேந்தர் படைப்புகளில் கூறியது அல்லாதது, அதாவது அவர் படைப்புகளில் எதை பற்றி அவர் பேசாமல் இருக்காரு அப்படின்னு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கைம்பெண் மறுமணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, பொது உடைமையை பற்றி பேசியிருப்பாங்க, பகுத்தறிவை பற்றி பேசியிருப்பாங்க, மன்னராட்சி பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. அடுத்து தமிழன் கிழவியும் அதனோ அதனோற்றன்றே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பார் எனும் சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றது? பெரும்பாணாற்றுப்படை. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு எனும் வரி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழி ஆழ்கடல் நீ நாழி முகவாது நாள் நாழி பாடிய புலவர் ஔவையார். ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிரினங்களை வகைப்படுத்திய முதல் நூல் தொல்காப்பியம்.